இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, சிக்கன் பிரியாணிக்கு வந்து புதினா இலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த புதினா வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்தது. சரி வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுக்காக சட்னி வச்சிடலாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலான்றதுக்காக சின்ன வெங்காயம் பதினஞ்சு டு இருபது, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், வரமிளகா நாலு, ஒரு ரெண்டு பத்து தேங்காய் அண்டு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, புதினா இலை. அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு போட்டு வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு புதினா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து சுருண்டு வரவுமே தேங்காய், வரமிளகா, புளி வந்து சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கவும் நம்ம வந்து உப்பு போட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தோன்னா நல்லாயிருக்கும். இது வந்து தாளிச்சும் சாப்பிட்லாம், தாளிக்காமையும் சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்ட் சூப்பரான ஒரு புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.